வணக்கம் Live Chennai.com viewers. பழமையான கோவில்கள், அமைதியான கடற்கரைகள், சுவையான உணவுகள் என பல விஷயங்கள் சென்னையில் அனுபவிக்க இருக்கிறது. எந்த வகையான பயணிகளையும் சென்னை கவர்ந்திழுக்கும் இடமாக உள்ளது. சென்னையில் மட்டுமில்லாமல் அங்கிருந்து அற்புதமான சாலை பயணங்களையும் அனுபவிக்கலாம். நமது சென்னையிலிருந்து செல்லக்கூடிய சூப்பரான வீக்கெண்ட் ஸ்பாட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக காஞ்சிபுரம். சென்னையிலிருந்து 75 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள காஞ்சிபுரம் நீண்ட சாலை பயணத்திற்கு ஏற்ற இடமாகும். சென்னையிலிருந்து காஞ்சிபுரத்தை அடைய 2 மணி நேரம் ஆகும். சிறந்த கட்டிடக்கலையுடன் கூடிய அழகான கோவில்களின் தாயகமாக இருக்கும் புகழ்பெற்ற கையால் நெய்யப்பட்ட பட்டு புடவைகளுக்காக பிரபலமடைந்து வருகிறது. இது புகழ்பெற்ற புனித ஸ்தலங்களில் ஒன்றாகவும் இந்தியாவின் பழமையான நகரங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில், தேவராஜ சுவாமி கோவில் மற்றும் ஏகம்பரேஸ்வரர் கோவில் ஆகியவை கட்டாயம் பார்க்க வேண்டிய சில கோவில்கள். இரண்டாவதாக திருப்பதி. சென்னையிலிருந்து 133 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருப்பதிக்கு ஒரு நாள் சாலை பயணமாக செல்லுங்கள். திருப்பதி செல்வதற்கு 3 முதல் 4 மணி நேரம் ஆகும். திருப்பதியில் பல்வேறு இந்து கோவில்கள், தேசிய பூங்காக்கள் மற்றும் அருங்காட்சியகங்கள் உள்ளன. இந்த கோவில் நகரம் உலகம் முழுவதிலுமிருந்து வரும் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இது இந்தியாவின் முதன்மையான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். ஸ்ரீவாரி அருங்காட்சியகம், கல்யாணி அணை போன்றவை திருப்பதியில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களாகும். மூன்றாவதாக மகாபலிபுரம். மாமல்லபுரம் என்று அழைக்கப்படும் மகாபலிபுரம் வங்காள விரிகுடாவின் கோரமண்டல் கடற்கரையில் அமைந்துள்ளது. இது வேடிக்கை நிறைந்த சாலை பயணத்திற்கு ஏற்ற இடமாகும். இந்த இடம் பாறையால் வெட்டப்பட்ட கோவில்கள், மர்மமான குகைகளுக்கு பிரபலமானது. ஒரு காலத்தில் புகழ்பெற்ற அரக்கர் மன்னன் மகாபலியின் இல்லமாக இருந்ததால் மாமல்லபுரம் என்று பெயர் மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. சென்னையிலிருந்து 53 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மகாபலிபுரத்தை உங்கள் வீக்கெண்ட் லிஸ்டில் சேர்த்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக ஏலகிரி. சென்னைக்கு அருகில் உள்ள புகழ்பெற்ற மலைவாழ் தலமான ஏலகிரிக்கு சாலை பயணத்தை மேற்கொள்ளுங்கள். இந்த மலைவாச ஸ்தலம் பசுமையாலும் இயற்கையின் அதிசயத்தாலும் சூழப்பட்டுள்ளது. இங்குள்ள வானிலை உங்களை இதமாக உணர வைக்கும். சுவாமி மலை மலை, புங்கனூர் ஏரி ஆகியவை இந்த மலைவாச ஸ்தலத்தின் முக்கியமான இடங்களாகும். சென்னையிலிருந்து 230 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஏலகிரிக்கு சாலை பயணத்தை மேற்கொள்ள கொஞ்ச நேரம் ஒதுக்கினாலே போதுமானது. ஐந்தாவதாக நெல்லூர். இயற்கை புகைப்பட கலைஞர்கள் மற்றும் பறவை ஆர்வலர்களுக்காக சிறந்த நகரம்தான் நெல்லூர். பழங்கால கோவில்கள், பழமையான ஏரிகள், அழகான கடற்கரைகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் நிறைந்த இந்த அமைதியான நகரத்திற்கு சாலை பயணம் மேற்கொள்வது சிறந்தது. இங்கு ஃப்ளமிங்கோ போன்ற புலம்பெயர்ந்த பறவைகளை கண்டு களிக்கலாம். நெல்லூரில் உள்ள புகழ்பெற்ற இடங்களான புலிகாட் ஏரி, மைப்பாடு கடற்கரை மற்றும் சோமசிலா போன்ற இடங்களை பார்க்க மறந்துடாதீங்க.
ஆறாவதாக தரங்கம்பாடி. ஒரு காலத்தில் புகழ்பெற்ற டேனிஷ் காலனியாக இருந்த இந்த நகரம் சென்னையிலிருந்து 273 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த நகரத்தை சுற்றி பாரம்பரிய வீடுகள் மற்றும் அழகான தேவாலயங்கள் உள்ளன. 2004ஆம் ஆண்டு சுனாமியில் உயிரிழந்த மக்களின் நினைவாக ஏராளமான சிறிய அருங்காட்சியகங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்தியாவின் முதல் அச்சகத்திற்கு உறைவிடமாக விளங்கும் கோல்டு ஸ்மித் தெரு போன்ற பல சுவாரஸ்யமான பகுதிகளை இந்த நகரம் கொண்டுள்ளது. டேனிஷ், பிரிட்டிஷ், பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் உள்ளிட்ட பல்வேறு கலாச்சாரங்களின் கலவையாக இந்த தரங்கம்பாடியில் நாம் பார்க்க முடியும். நீங்களும் சென்னையிலிருந்து வார விடுமுறை நாட்களில் வீக்கெண்டு பயணத்திற்கு செல்ல விரும்பினால் கண்டிப்பாக இந்த இடங்களுக்கு செல்ல மறந்துடாதீங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.